ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நான் எங்கள் வீட்டு பலாப்பழம் மரம் பக்கத்தில் வந்து நின்று இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த நறுமணம் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் பழுத்து இருந்தால் எங்கள் வீட்டு மரத்துலேருந்து வரக்கூடிய நறுமணம். ஸோ அது வந்த அப்புறம் நான் எந்த பழம் பழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பழமாக வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதை செக் பண்ணி முடித்த உடனே எந்த பழம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ கண்டுபிடிச்ச பழத்தை கட் பண்ணுறதுக்காக போய் கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பழத்தையும் வந்து கண்டுபிடிச்சி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த பழத்தை வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு நண்பர்களே. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தோட எங்கள் வீட்டோட முதல் பலாப்பழம். ஸோ இந்த பழத்தை வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த பழத்தை வந்து இப்போ வந்து துண்டு போட்டு அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு வந்து பாருங்கள். ஸோ பலாப்பழம் அறுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து பால் மாதிரி வரும், பிசு பிசுன்னு. ஸோ அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கத்திலேயும் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அறுக்கும்போது ஒட்டிக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் அறக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி இல்லை பேப்பர் மாதிரி விரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இல்லை சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஏதாவது எண்ணெயை எடுத்து கத்திலையும் அண்டு கைகள்லையும் நல்லா வந்து தடவிக்கணும். தடவுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை நம்ம கைங்கள்லேயும் கத்திலையும் ஒட்டுறது வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதை தேய்ச்சதுக்கப்புறம் பலாப்பழத்தை கட் பண்ணியாச்சு. கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பலாப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக அறுத்தாச்சு. ரெண்டாக அறுத்ததுக்கப்புறம் அதோட நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா காம்புடைய தண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வந்திருக்கும். அந்த தண்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா பலா சுளைகளையும் வந்து ஈஸியாக வந்து ஒன்று ஒன்றா வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த தண்டை தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தண்டை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பலா சுளை வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அழகழகாக ஒரு ஒரு சுளையாக வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் நண்பர்களே. ஸோ அதை எடுக்கும்போதே என்னென்னா நானும் என்னோடய பொண்ணும் சேர்ந்து ஒன்று ஒன்றா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னோடய பொண்ணுக்குமே வந்து இந்த வகை பலா சுளை வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை அறுக்கும்போதே வந்து என்கிட்டேருந்து கேட்டு கேட்டு ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் என்னோடய ஆசையும் வந்து அடக்கவே முடியல. அறுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சுளையாக எடுத்து நானுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வகை பலா சுளை வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப இனிமையாகவும் ரொம்ப சுவையாகவும் வந்து இருக்கும். இந்த வகை பலாப்பழத்துக்கு தேன் பலா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழகாகவும் ரொம்ப இனிமையாகவும் ரொம்ப சுவையாகவும் வந்து இருக்கும் நண்பர்களே. ஸோ நீங்கள் எந்த வகை பலாப்பழங்களை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு பலா சுளையாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வந்து இருக்கும்.
அண்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? நம்மளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நல்லாவும் இருக்காது. ஸோ அதனால் பலா சுளைகளை ஒன்று ஒன்றா எடுத்து நான் வந்து பாத்திரத்தில் போட ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் பலாப்பழம் இருக்கா நண்பர்களே? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது பலாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? அல்லது இந்த வருஷத்துடைய முதல் பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம், நொங்கு, மாங்காய், தர்பீஸ் பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனில் காய்க்கக்கூடிய பழங்கள். நம்ம எல்லா நேரங்கள்லையும் அந்த பழங்களை வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால் கேட்குறேன், இந்த வருஷத்துடைய சீசனோட முதல் பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டாச்சா? நாங்கள் எங்கள் வீட்டு பழத்தை தான் முதல் முறையாக வந்து சாப்பிட்ருக்கோம். அப்புறம் எங்கள் நண்பர்களும் வந்து எங்களுக்கு பலாப்பழங்கள் அவங்க வீட்டில் இருக்கிறதையும் வந்து கொடுப்பாங்க. அதையும் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். எங்கள் வீட்டு பழங்களையும் எங்கள் நண்பர்களுக்கும், எங்கள் சொந்த பந்தங்களுக்கும், உறவினர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம். எங்கள் வீட்டு பலாப்பழங்களை நாங்கள் எப்பொழுதுமே விற்கவே மாட்டோம். எங்கள் சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்கறதுக்கே அந்த பழங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பலாப்பழம் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரு 4 நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எங்கள் வீட்டு பலாப்பழத்தை கொடுக்குறேன். ஸோ எல்லா பலாப்பழத்தையும் கட் பண்ணியாச்சு. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ பழங்கள் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுடைய பலாப்பழம். நான் ஒரு பாதி பழம் தான் வந்து அறுத்துருக்கேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பழங்கள் வந்து ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்து வந்துடுச்சு. சரி நண்பர்களே, பாய் பாய்.